சீர்காழியில் எரி சாராயம் விற்ற பெண் உட்பட இருவர் கைது, சாராயம் பணம் பறிமுதல். தமிழகத்தில் கொரோனா பரவல் தீவிரமடைந்து வரும் நிலையில் தமிழக அரசு பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்தது. அதன் அடிப்படையில் டாஸ்மாக் கடைகள் அனைத்தும் மூடப்பட்டன. இதனால் சீர்காழி சுற்றியுள்ள பகுதிகளில் பல்வேறு இடங்களில் கள்ளச்சாராயம் கிராமங்களில் விற்கப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியை அடுத்த தாடாளன் கோவில் காமராஜபுரம் சுமத்ரா மற்றும் மாரிமுத்து இருவரும் சாராய வியாபாரத்தில் ஈடுபட்டு வருவதாக மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்ரீநாதாவிற்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் அவரது உத்தரவின் பெயரில் சீர்காழி காவல் ஆய்வாளர் ராமமூர்த்தி தலைமையில் காவல்துறையினர் சுமித்ரா வீட்டில் சோதனை செய்த பொழுது அவரிடமிருந்து நூற்றுக்கும் மேற்பட்ட எரிசாராய பாக்கெட்டுகள் மற்றும் ஒன்பதாயிரத்தி எட்நூறு ரூபாய் பணம் பறிமுதல் செய்யப்பட்டு இருவரையும் கைது செய்தனர். மேலும் சாராயம் எங்கிருந்து வந்தது அல்லது இவர்களே தயார் செய்தார்களா என்று காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.